வணக்கம். என்னங்கண்ணா பத்திரிகையாளர்னா கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்புறம் உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம், வெக்கமான ரோசம் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்கிறார். ஏங்க வெக்கமா இல்லையா, வெக்கமா இல்லையாங்கண்ணா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு போட்டு தானே திங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். மானாங்கண்ணியமா அப்படின்னு சொல்றோம்ல ஒரு வார்த்தை, அந்த மாதிரி நம்முடைய ஊடகவியலாளர் தோழர்களை நிற்க வைத்து நிற்க வைத்து நிற்க வைத்து என்னங்கன்னா அண்ணா அண்ணா அண்ணான்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு கூடுதலாக 100 அவமரியாதைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஆட்டுப்புழுக்கைக்கு நாம் நம்முடைய கண்டனங்களை முதலில் பதிவு செய்கிறோம். ஏனென்றால் ஒரு ஜனநாயகம் என்று சொல்லும்போது அதில் 4 தூண்களில் ஒன்று இந்த ஊடகம் அல்லது பத்திரிகை துறை அல்லது எழுத்துத்துறை என்று நிச்சயமாக நமக்கு நன்றாக தெரியும். அப்படி ஊடகத்தில் பணிபுரிகின்ற நம்முடைய சகோதரர்களை, நம்முடைய தோழர்களை திரும்ப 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 கொச்சைப்படுத்துவது, ஏளனப்படுத்துவது, எள்ளி நகையாடுவது, கேலி செய்வது, கிண்டல் செய்வது என்பது ஆட்டுப்புழுக்கையின் அடையாளமாக இருக்கிறது. அதுவும் இப்பவே வேற எந்த லெஜிட்டிமேட் பதவியிலும் இல்லாமல், அதாவது கட்சியின் தலைவர் என்கின்ற பொறுப்பில் மட்டுமே இருக்கும்போது அவர் இப்படி பேசுகிறார் என்பது நிச்சயமாக நம் அத்தனை பேரின் கண்டனத்துக்கு உரியது என்பதை முதலில் பதிவு செய்தாக வேண்டும். அவர் சொல்றாரு, அக்கா நீங்க சும்மா இருங்க, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஹேண்டில் பண்ணுகின்ற அளவுக்கு ஊடகவியலாளர்கள் வன்முறையாளர்களா? ஊடகவியலாளர்கள் கருத்து சுதந்திரம் இல்லாதவர்களா? ஹேண்டில் பண்ணிக்கிறேன்ற அளவுக்குன்னா நீங்கள் அவர்களோடு போரிட போகிறீர்களா? அவர்கள் மக்களின் குரலாகத்தானே எதிரொலிக்கிறார்கள் எல்லாவற்றையும், அவங்களோட சொந்த கருத்து இல்லையே எதுவுமே. அப்படின்னா ஜிஎஸ்டியை பற்றி கேள்வி கேட்ட அந்த கொங்கு தேசத்து தமிழச்சியை தாக்குதல் செய்திருக்கிறார்கள் bjp காரர்கள் என்னும்போது அது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஜிஎஸ்டி என்பது வாழ்வாதாரத்தில் கை வைக்கின்ற ஒரு விஷயம். அந்த பொண்ணு, அந்த தமிழச்சி அடி வாங்கியிருக்காங்க வாழ்க்கையில. அவர்களுடைய சேமிப்பு எல்லாம், அவர்களுடைய உழைப்பு எல்லாம் ஜிஎஸ்டி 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 என்று உலகத்திலேயே மிக அதிகமான 28% ஜிஎஸ்டியை கொடுத்து கொடுத்தே கரைந்து போயிருக்கிறது என்கின்ற வயிற்றெரிச்சல், கோபம், வயிற்றில் எரிகின்ற நெருப்பு எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள் என்றால் உங்களிடம் நியாயமான பதில் இருந்தால் அதை கொடுங்கள். நீங்கள் அவர் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள் என்றால் உங்களிடம் நியாயமான பதில் இல்லை என்பதுதானே அர்த்தம். அப்படி நியாயமான பதில் இல்லாத போது நீங்க என்னெல்லாம் தப்பு செஞ்சிருக்கீங்கிறத ஒரு குவிக்கா பார்த்துடலாம், ஒரு ரீகேப்பா. மிக சமீபத்துல ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு ஆட்டு புழுக்கையும் வானதி அக்காவும் சாப்பிட்றாங்க. முடிச்ச உடனே பே பண்றாங்க. எப்படி ஜிபே வழியா பே பண்றாங்க, ஸ்கேன் பண்ணி பே பண்றாங்க. உடனே ஜிபே தான் மோடியோட சாதனை அப்படின்னு வானதி அக்கா சொல்றாங்க.
அது டிங்குன்னு சத்தம் ஒன்று பணம் போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க வானதி அக்கா. அக்கா, இதுதாங்க ஒரே பிரச்சனை, எல்லாத்திலிருந்தும் பணத்தை புடுங்கிடுறீங்க, திருப்பி எங்களுக்கு கொடுக்கறதே இல்லை. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டார்கள், உங்க அப்பன் வீட்டு பணத்தையா நாங்க கேட்கிறோம்னு. அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு தயாநிதி மாறன் அவர்களும் நாடாளுமன்றத்தில் கேட்டார்கள், உங்கள் தோப்பனார் வீட்டு பணத்தையா நாங்கள் கேட்கிறோம்னு. எல்லா அக்கௌண்ட்ல இருந்தும் ஜிபேல பணத்தை புடுங்கிக்கிட்டே இருக்கீங்க, பட் எங்களுக்கு திருப்பியே கொடுக்கல. இந்த ஜிபே தான் மோடியோட சாதனை அப்படிங்கிறீங்க, எல்லா இடத்திலும் கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன்ங்கிறீங்க. அப்படித்தான்ப்பா எங்களோட பணம் எல்லாம் போகுது. பணத்தை தொட்டு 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 பார்த்து சில்லறையை எண்ணி பார்த்து நாங்கள் கொடுத்த வரைக்கும் எங்களிடம் பணம் மிச்சம் இருந்தது. நீங்கள் எங்களிடம் அந்த ஊசியை போட்டு போட்டு ஜிபேங்கிற ஊசியை போட்டு மரத்து போக வச்சிட்டீங்க. இப்ப நாங்க என்ன கொடுக்கிறோம், அந்த பணத்தை கொடுப்பதற்கு நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு உழைத்தோம், அந்த உணர்வெல்லாம் மரத்து போய் cashless transaction is the achievement of Modi என்று சொல்கின்ற அளவுக்கு இந்தியாவில் நீங்கள் இப்படியாக பணம் மரத்து போன ஒரு உணர்வை எங்களுக்குள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அது சாதனை இல்லை சகோதரி, சாதனை இல்லை வானதி அக்கா, வேதனை. ஏன்னா எங்கள்கிட்டேருந்து திரும்ப திரும்ப பிடுங்கி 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 நீங்க மீண்டும் தனியார் முதலாளிகளைத்தான் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்புறம் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, பெட்ரோல் விலை, கேஸ் விலை இதை பற்றி எல்லாம் கேள்வி கேட்கும்போது உடனே பொங்குறார் நம்முடைய ஆட்டுப்புழுக்கை. என்னன்னா, திமுக காரர்கள் 100 ரூபாய் குறைப்பதாக தேர்தல் வாக்குறுதி சொன்னார்களே, அதை நிறைவேற்றினீங்களா அண்ணே, நீங்க அதை கேட்டீங்களா அப்படிங்கிறாரு. ஏன்பா ஆட்டுப்புழுக்கை, ஒரு சாதாரண அறிவு கூட இல்லையா உங்களுக்கெல்லாம்? இந்த தேர்தல் என்பது bjp ஆட்சி முடிஞ்சு போச்சு, bjp ஆட்சி முடிஞ்சு போச்சு. இப்போது பிரதமராக இருக்கக்கூடியவர் காபந்து பிரதமர், கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் மட்டும்தான். அவரோட பிரைம் மினிஸ்டர்ஷிப்புங்கிறது முடிஞ்சு போச்சு. அப்படின்னா நீங்க கொடுத்த வாக்குறுதியை தான் நாம இப்ப டிஸ்கஸ் பண்ணணுமே தவிர, இன்னமும் 2 ஆண்டுகள் மிச்சம் இருக்கிற திமுக ஆட்சி, இது சட்டமன்ற தேர்தல் இல்லை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்குமான தேர்தல் மாதிரி குழப்புறீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் bjp கட்சி என்ன வாக்குறுதியை கொடுத்தது என்பதைத்தான் டிஸ்கஸ் பண்ணணுமே தவிர, சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக கட்சி என்ன வாக்குறுதியை கொடுத்ததுங்கிறத டிஸ்கஸ் பண்ண வேண்டிய நேரமே கிடையாதுயா இது. அப்படிங்கும்போது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னும் 2 ஆண்டுகள் பாக்கி இருக்கிறது ஆட்சி செய்வதற்கு. அப்போ நாங்க திரும்பவும் நிச்சயமாக 100 ரூபாயை குறைப்பதற்கு நம்முடைய முதல்வர் வழிவகை செய்வார். ஆனா நீங்க முடிஞ்சு போன ஆட்சியில இதை ஏன் பண்ணலேன்னு கேட்கிறோம்னா அதுதான் நியாயமான கேள்வி. இந்த வித்தியாசத்தையே புரிஞ்சுக்காம அல்லது புரிய விடாமல் அந்த பத்திரிகையாளர்களை பேச விடாமல் ஆட்டுப்புழுக்கை திரும்ப திரும்ப அவர்களை அச்சுறுத்துவதாகவே கேள்வி கேட்டுட்டு இருக்கு. அண்ணா, நேத்துல இருந்து நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாருன்னா எவ்வளவு தூரம் அவர் மனதில் குறித்து வைத்திருக்கிறார். யார் அந்த கேள்வியை கேட்கின்ற பத்திரிகையாளர், அவருக்கு நான் என்ன விதமாக டீல் செய்வேன் அப்படிங்கிறத, ஹேண்டில் செய்வேன் அப்படிங்கிறத ஆட்டுப்புழுக்கை ஒரு மறைமுக எச்சரிக்கையாக கொடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். அடுத்தது இன்னொரு முறை ஆட்டுப்புழுக்கை சொன்னார், உங்க கையில துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கிக்குள்ள குண்டு இருக்கு. இன்னொரு முறை ஆட்டுப்புழுக்கை சொன்னார், உங்க கையில துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கிக்குள்ள குண்டு இருக்கு, ஆர்டர் கொடுக்கறதுக்கு modi இருக்கார், என்னங்க நான் பிரச்சனை, சுட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருங்க அப்படின்னா, இப்படியாக வன்முறையில் ஈடுபடுகின்ற கலாச்சாரத்தை இளைஞர்கள் மனதில் விதைப்பதைத்தான் ஆட்டுப்புழுக்கை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவை கலவர பூமியாக மாற்ற வேண்டும், வன்முறையாளர்கள் நிறைந்த பூமியாக மாற்ற வேண்டும், அந்த வன்முறையாளர்கள் எல்லோரும் அவர் அடிப்படைகளாக இருக்க வேண்டும், அவருடைய ஆட்களாக இருக்க வேண்டும், அவரை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய தொண்டர்கள் படை எல்லோரும் வன்முறையில் ஈடுபடுபவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய தொண்டர் படை எல்லோருமே வன்முறையில் ஈடுபடுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தானே அன்னைக்கு GSTயை பற்றி கேள்வி கேட்ட அந்த தமிழச்சி மீது தாக்குதல் செய்த bjp காரர்கள் செய்து கொண்டிருப்பது. அப்படின்னா ஆர்டர் கொடுக்க modi இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு வன்முறையை இளைஞர்கள் மத்தியில் மனதில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அஹிம்சை என்கின்ற அந்த மிக பெரும் அறத்தை நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியர்கள் மனதில் விதைத்தார் என்றால், ஆட்டுப்புழுக்கை அல்லது அவருடைய தலைவர் எல்லோரும் வன்முறையை மட்டுமே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நாம மறந்துடக்கூடாது. அதை தவிர நேத்து கோயம்புத்தூருக்கான அந்த 100 வாக்குறுதிகளை வெளியிட்டிருக்காரு. அதுல முக்கியமா ஹைலைட் ஆயிருக்கிறது என்ன தெரியுமா? முக்கியமாக ஹைலைட் ஆயிருப்பது கோவை விமான நிலையத்தை தரம் உயர்த்துவோம். சரி, அடுத்தது 250 மக்கள் மருந்தகங்களை திறப்போம். சரி, அடுத்தது புராதன கோயில்களை சென்று பார்ப்பதற்காக 10 ரயில்கள் இயக்கப்படும். சரி, அடுத்தது NIA கோவையில் திறக்கப்படும். இதுல அப்படின்னு உடனே சங்கிகள்லாம் என்ன பண்றாங்க கமெண்ட்ல, ஆஹா ஓஹோ, நீ தான் எங்களோட அடுத்த முதல்வர், நீ தான் எங்களோட அடுத்த பிரதமர்னு ஆட்டுப்புழுக்கே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அட முட்டா பசங்களே, இதைத்தான் சொல்ல தேவையா இருக்கு, வேற வார்த்தையே தெரியல. அதுக்கு உள்ள ஊடுருவி இருக்கிற விஷ ஊசியை நீங்கள் பாருங்கள். இந்த கொள்கைகளில் இந்த வாக்குறுதிகளில் ஊடுருவி இருக்கின்ற விஷ ஊசி. சரி, இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல்ங்க போது நீங்க எதுக்கு தனியா கோயம்புத்தூருக்குன்னு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறீங்க? அப்ப கோயம்புத்தூரின் தேவைகள் தனி, அதற்கென்று ஒரு தனி அறிக்கை தேவைன்னு சொல்றீங்கல்ல. அப்போ உங்களுடைய தலைவர், நம்முடைய பிரதமர் one nation one ration one language one election அப்படின்னு சொல்றது தப்பு தானே? இந்தியாவில் இருக்கின்ற பல பல மாநிலங்கள், பல பல தேவைகள், பல பல பண்பாடுகள், பல பல வளங்கள், பல பல மக்களுடைய வாழ்வாதாரம், இப்படி இதையெல்லாம் பார்த்தால் பல பல மொழிகள், பல பல உணவுகள், பல பல உடைகள், இதையெல்லாம் வச்சு பார்த்தா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனித்தனியான அடையாளம்ங்கிறதானே சரியா இருக்கும். ஒரு தமிழ்நாடு என்கின்ற மாநிலத்துக்குள் நீங்கள் பிரிவினையை பேசுவது போல் கோயம்புத்தூருக்குன்னு ஒரு தனி அறிக்கையை கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த சிரிப்பழகி அக்கா தென் சென்னைக்குன்னு ஒரு தனி அறிக்கையை நாங்க கொடுப்போம்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே இத்தனை பிரிவினைவாதத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்றால் இது சரியான வாதமா? One nation, one ration, one election, one language, one leader, one பார்ட்டின்னு சொல்லுகின்ற பிரதமருடைய அந்த கொள்கைக்கு எதிரானது தானே நீங்கள் இப்ப கொடுக்கிற இந்த வாக்குறுதி. அதைத்தானே நாங்களும் சொல்றோம். இந்தியா என்பது பன்முகத்தன்மை வாய்ந்தது, ஒவ்வொரு மாநிலத்துக்குமான தேவை என்பது வேறு வேறு. அப்படின்னா ஒரே கொள்கையை இந்தியா முழுக்க திணிக்க முடியாதுங்கிறத தானே பிரதமருக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்ப புரியுதா உங்களுக்கு எதுக்காக நீங்க கோயம்புத்தூருக்கு தனி அறிக்கை கொடுக்குறீங்க, தென் சென்னைக்குன்னு எதுக்கு தனி அறிக்கை? ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்குமான தேவைங்கிறது வேற, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எனவே நீங்கள் செய்ய ஒரு ஒன் நேஷன் சொல்லிட்டா அதை நாங்க எல்லாரும் ஏத்துக்கணும். ஆனா நீங்க தனித்தனியா பிட் பிட்டா மாநிலத்தை பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு வாக்குறுதி கொடுப்பீங்கன்னா இது பிரிவினைவாதத்தில் வராதா? அது ஒரு கேள்வி இருக்கு. சரி, இப்போ ஆட்டுப்புழுக்கை என்னென்ன விஷ ஊசியை கொடுத்திருக்கிறது வாக்குறுதியாகங்கிறத பாருங்க. அவர் கொடுத்திருக்கின்ற அந்த ஹைலைட் ஆகியிருக்கிற 4 விஷயத்தில் என்ன விஷ ஊசி இருக்குங்கிறத பாருங்க. முதல்ல புராதன கோயில்களுக்கு போவதற்கு 10 ரயில்கள் விடப்படும் அப்படிங்கிறார். இப்படித்தானே நீங்க சனாதனத்தை அல்லது RSS கொள்கையை திரும்ப திரும்ப ஹைலைட் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. எங்களுக்கு வேண்டியது தொழிற்சாலைகள். தொழிற்சாலைகளுக்கு போவதற்கு கூடுதலாக 10 ரயில் விடுவோம்னு சொல்லுங்க. வேலை பார்க்கும் இடங்களுக்கு செல்வதற்காக கூடுதலாக 10 ரயில் விடுவோம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப நீங்க மதம் என்கின்ற போதை மருந்தை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்க எல்லா வளங்களையும் சுருட்டி அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க ட்ரெயின்ல ஏறி கோயிலுக்கு போய் சுண்டல் சாப்பிடுங்க, பிரசாதம் சாப்பிடுங்க, தட்சணை போடுங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பி வாங்க. அதுக்குள்ள நாங்க வளங்களை எல்லாம் வித்து முடிச்சிடுறோம் அப்படிங்கறது தானே நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. கோயிலுக்கு போறது மட்டும்தான் வாழ்க்கையா இந்தியர்களுக்கு? அதுவும் வாழ்க்கையில் ஒரு கூறு தானே தவிர அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால காலம் நீங்க ட்ரெயின் விடுறப்பதான் நாங்க போறோமா? காலம் காலமாக இந்தியாவில் நடந்தே போயிருக்கிறார்கள் பல கோயில்களுக்கு, கஷ்டப்பட்டாலும் போயிருக்காங்க. காடு மேடு மலை பள்ளம் கல்லு முள்ளு எல்லாத்தையும் தாண்டி நடந்தே போன கூட்டம் தான் இந்தியாவில் இருக்கின்ற இந்திய மக்கள் கூட்டம். அது புரியாம 10 ட்ரெயின் விடுவோம் அப்படிங்கிறீங்க. அந்த ட்ரெயின் முழுக்க தனியாருக்கு சொந்தமான ட்ரெயின் பா. அம்பானிக்கும் அதானிக்கும் சொந்தமான ட்ரெயினை தான் இவங்க விட போறாங்கிறத முதல்ல மனசுல குறிச்சு வச்சுக்கோங்க.
ஏன்னா ரயில்வேயை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள் 70%, இன்னமும் 30% பாக்கி இருக்கிறது. அதை இவர்கள் செய்ய துடித்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால திரும்ப திரும்ப கோயிலுக்கு ட்ரெயின் விடுவோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அதில் இருக்கின்ற விஷ ஊசி என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, விமான நிலையம் தரம் உயர்த்தப்படும். நிச்சயமாக அது தேவைதான் கோயம்புத்தூருக்கு. ஏனென்றால் பன்னாட்டு நிறுவனங்களோடு தொடர்பில் இருப்பவர்கள் அங்கே உடனடியாக வந்து சேர்வதற்கான வசதி இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஆனா இப்படி தரம் உயர்த்தப்படும்னு அந்த ஸ்ட்ரக்சரல் விஷயத்தை பேசுறீங்கல்ல, அந்த கட்டுமானத்தை சொல்கிறீர்கள் அல்லவா? ஏன்னா அம்பானிக்கும் அதானிக்கும் ஏற்கனவே இந்த விமான நிலையங்களை தாரை வார்த்து கொடுத்தாச்சு. திருவனந்தபுரத்தில் இருக்கின்ற விமான நிலையம் அதானி பேர்ல எழுதி வச்சாச்சு. அதனால விமான நிலையத்தை தரம் உயர்த்துகிறோம் அப்படின்னா இந்த கட்டுமானங்கள், அதற்காக நீங்கள் செய்கின்ற எல்லா செலவும் இந்திய அரசாங்கத்தின் இந்திய கஜானாவின் செலவில் செய்து அதை அப்படியே நோகாம நொங்கு திங்கிற மாதிரி அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுக்கிறீர்கள். அவர்களிடமிருந்து குறைந்தபட்சமாக ஒரு தொகையை பெற்று இந்தியாவிற்கு கொடுக்கிறீர்கள். உயர்ந்தபட்சமான தொகையை தேர்தல் பத்திரம் மூலமாக நீங்கள் உங்கள் கட்சிக்கு பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை மறுக்க முடியுமா? விஷ ஊசி போடுகின்ற அண்ணாமலை ஆட்டுப்புழுக்கை நீங்கள் இதை கேட்டு சொல்லுங்க. அடுத்தது, 250 மக்கள் மருந்தகம் என்று சொல்கிறீர்கள். அந்த மக்கள் மருந்தகமும் தனியார் மருந்தகங்கள் தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. NIA அலுவலகத்தை உருவாக்குவோம் என்கிறீர்கள். அதன் மூலம் சிறுபான்மையினரைத்தான் நீங்கள் குறிவைத்து அடக்க பார்க்கிறீர்கள், சிறையில் அடைக்க பார்க்கிறீர்கள் என்பதை மறுக்கவே முடியாது என்பதனால் திரும்ப திரும்ப ஆட்டுப்புழுக்கை விஷ ஊசியை மக்கள் மனதில் ஏற்றி கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக நாம் இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்க வேண்டும். செய்வோம் நிச்சயமாக. நன்றி, வணக்கம்.